5 கிலோ தக்காளி 100 ரூபாய் ஒரே நாளில் பல்டி அடித்த விலை குஷியில் இல்லத்தரசிகள். தமிழகத்தில் தொடர் மழையால் காய்கறி விலைகள் அதிகரித்த நிலையில் தற்பொழுது மழை குறைந்துள்ளதால் தக்காளி, வெங்காயம் விலை குறைந்துள்ளது. சென்னையில் தக்காளி கிலோ ரூபாய் 20லிருந்து 30க்கும், வெங்காயம் 40லிருந்து 50க்கும் விற்பனையாகிறது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக காய்கறிகளின் விளைச்சல் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. இதனால் காய்கறிகளின் வரத்து குறைந்ததால் விலையானது கிடுகிடுவென அதிகரித்தது. அந்த வகையில் சமையலுக்கு முக்கிய தேவையானது வெங்காயம் மற்றும் தக்காளியாகும். ஆனால் இந்த விலை மட்டும் போட்டி போட்டு உயர்ந்தது. அது மட்டுமின்றி ஒரு கிலோ வெங்காயம் 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டால் தக்காளி விலை ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு என்ற உச்சத்தை தொட்டது. அது மட்டுமின்றி இதனால் தக்காளி மற்றும் வெங்காயத்தின் கிலோ கணக்கில் வாங்கி சென்ற மக்கள் தற்பொழுது குறைவான அளவே வாங்கும் நிலை உருவானது. குறைவான அளவே தக்காளியை மற்றும் வெங்காயத்தை பயன்படுத்தி சமையல் செய்யும் நிலையும் ஏற்பட்டது. தக்காளி சட்னி போன்ற உணவுகளுக்கு வீடு மற்றும் ஹோட்டல்களில் தயாரிப்பது நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மழை பாதிப்பு இல்லாத காரணத்தினால் தக்காளி விலை மீண்டும் குறைந்துள்ளது. அது மட்டுமின்றி அதன்படி நேற்று முன்தினம் ஒரு கிலோ தக்காளி 50 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று ஒரு கிலோ தக்காளி 20லிருந்து 30 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் உள்ள பல்வேறு இடங்களில் லாரிகளில் 5 கிலோ 100 ரூபாய்க்கு என கூவி கூவி தரமான தக்காளி விற்பனை நடைபெறுகிறது. இதேபோல உச்சத்தில் இருந்த வெங்காயத்தின் விலையும் குறைய தொடங்கியுள்ளது. வட மாநிலங்களில் வெங்காய விளைச்சல் அதிகரித்துள்ளதால் சென்னைக்கு வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் ஒரு கிலோ வெங்காயம் 40லிருந்து 50 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. காய்கறியின் விலையானது சற்று குறைந்துள்ளது. அதன்படி பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 30லிருந்து 60 ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 30லிருந்து 70 ரூபாய்க்கும், தக்காளி ஒரு கிலோ 20லிருந்து 30 ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும், குடைமிளகாய் ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும், பாகற்காய் ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெண்டைக்காய் ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும், முள்ளங்கி ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், பீரங்காய் ஒரு கிலோ 45 ரூபாய்க்கும், புடலங்காய் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும் சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் விற்பனையும் செய்யப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.